சிவா. அன்பர்களுக்கு வணக்கம். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் அறிவோம் பெருமங்கலம். அவதரித்தார் என்று சுட்டப்பட்ட 7 நாயன்மார்களில் ஒருவர். நிதியமாவன நீர் அணிந்தார் கழல் என்று சொல்லி கொள்கையோடு அடியாருக்கு அடித்தொண்டு செய்தவர். திருப்புன்கூருக்கு பல திருப்பணிகள்லாம் செய்தவர். ஏதன நிலம் ஈரரு வேலி ஏயர்கோன் விட்ட இரும்பு தவிர்த்து என்று சுந்தரமூர்த்தி சாமிகளால் பதியத்தில் வைத்து கோத்து பாடப்பெற்ற அப்படிப்பட்டவர். சுந்தரமூர்த்தி சாமிகள் தன் பொருட்டு பரவையார் மாளிகைக்கு இறைவனை தூது விட்டது அறிந்து கடும் சினம் கொண்டவர். வந்தால் அவரை என்ன செய்வேன் தெரியுமா என்று அவ்வளவு சினம் கொண்டவர். அவருக்கு சூளை நோய் வந்தவுடன் அதை தீர்க்க சுந்தரமூர்த்தி சாமிகள் வந்து தீர்ப்பான் என்று இறைவன் சொல்லும் பொழுது, நாங்கள் வழி வழியாக உனக்கு அடிமை, நான் மட்டுமல்ல எங்கள் வம்ச வழியாக நான் உனக்கு அடிமை, யாரோ வந்து தீர்ப்பதா என்னுடைய சூளை நோயை, நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று இறைவனிடமே முறையிட்டவர். சுந்தரமூர்த்தி சாமிகளால் வந்து திருவடியில் வீழ்ந்து வணங்கப்பட்டவர். எவ்வளோ பெருமை அந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு. அப்படிப்பட்ட அவர் அவதரித்த அந்த பெருமங்கலம் என்ற அந்த திருத்தலத்திலே உள்ள சிவாலயம் எதிர்வரும் 2-7-25 புதன்கிழமை கும்பாபிஷேகம் ஆகிறது. 4 கால பூஜை நிறைவில் காலை 8 மணிக்கெல்லாம் அன்பர்கள் எல்லாம் சென்று கண்டு களியுங்கள். கோவை அரண்மனை அறக்கட்டளை தியாகராசன் ஐயா அவர்களுடைய முயற்சியால் இது நடக்கிறது. சிவாய நம.